அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரம் ஒன்பது மாணவர்களுக்கு மற்றுமொரு செகண்ட் டைம் பேப்பர் ஒன்று வழங்கப்பட்டது. அதில் ஒன்று தொடக்கம் இருபது வரையான கேள்வி பகுதிகள் வடமேல் மாகாண கல்வி திணைக்களம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு வினாத்தாள் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணப்பட்டது. அதற்குரிய விளக்கம்தான் இப்போது தரப்பட உள்ளது. கட்டாயம் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் பார்த்து பிரயோசனம் அடைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நேரடியாக முதலாவது கேள்விக்கு செல்வோம். இந்த முதலாவது கேள்வியை பாருங்கடா. நேர்விகித சமன் என்ற பாடம் செகண்ட் டைம்ல முதலாம் அலகு அந்த பாடத்தினூடாக படித்திருப்பீர்கள். கவராய பெட்டிகள் மூன்றின் விலை ரூபா நானூற்றி ஐம்பது. மூன்றினுடைய விலை ரூபா நானூற்று ஐம்பது என்று சொன்னால் கவராய பெட்டிகள் ஐந்தின் விலையை காண்க. எப்பயும் இதில் மூன்று முறை படிச்சிருப்பீங்க. ஒன்று அலகு முறை, விளக்கம் அளித்தல் முறை, அட்சர கணித முறை. ஸோ நீங்கள் விரும்பின முறை ஊடாக செய்து கொள்ள முடியும். அப்போ மூன்று கவராய பெட்டியின் விலை ரூபா நானூற்றி ஐம்பதுண்டா ஒரு கவராயம் ஒன்றினுடைய விலையை கண்டுபிடிக்கணும். அப்ப நானூற்று ஐம்பதை மூன்றால் பிரிக்கும் போது நூற்றி ஐம்பது ரூபாய் என்று வரும். ஆனால் கேட்ட கேள்வி ஐந்து கவராய பெட்டியின் விலை கேட்ட கேட்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் நூற்றி ஐம்பதை ஐந்தால் பெருக்க வேண்டும். பூஜ்ஜியம் இருபத்தி ஐந்து ரெண்டு மிச்சம் ஏழு. அப்போ ரூபா எழுநூற்று ஐம்பது என்று விடை கிடைக்கும். அப்போ ஒன்றினுடைய விலையை கண்டு கேட்ட எண்ணிக்கையால் பெருக்கிக் கொள்ள வேண்டும். பெருக்கும் போது அந்த முதலாவது வினாவிற்குரிய விடை கிடைக்கும். செகண்ட் பண்ண பாருங்கடா. We Saman we Saman யூசாக FD என்ற ஒரு சூத்திரம் ஒன்று தரப்படுது. டியை எழுவாய் மாற்றம் செய்யணும். அப்ப சூத்திரம் என்ற பாடம் படித்திருக்கின்றோம். எதை எழுவாய் மாற்றம் செய்ய சொல்கின்றானோ அது தனியாக இருக்கணும். அதனுடன் சேர்ந்து வார உறுப்புகளை சமனுக்கு மறுபுறம் கொண்டு போகணும். அப்ப கூட்டுப்பட்டா சமனுக்கு மறுபுறம் கொண்டு போகும்போது கழிப்படும், கழிப்பட்டா கூட்டுப்படும், பெருக்கப்பட்டா பிரிபடும், பிரிபட்டா பெருக்கப்படும். அந்த நிபந்தனை உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப டி வந்து எஃபோட பெருக்கப்படுது. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க, யூ தனியாக இருக்கு. அப்ப யூ கூட்டுப்படுது, சமனுக்கு மறுபுறம் போனா கழிப்படும். அப்ப வி சய யூ சமன் எஃப்டி என்று வரும். அப்ப எதை எழுவாய் மாற்றம் செய்யணும்? டியை எழுவாய் மாற்றம் செய்யணும். அப்ப டி உடன் எஃப் வந்து பெருக்கப்படுது. அப்ப எஃப் பெருக்கப்பட்டா சமனுக்கு அங்கால போனா பிரிபடும். அப்ப வி சய யூ இன் கீழ் எஃப் சமன் டி என்று வரும். இதுதான் அந்த சூத்திரம் எழுவாய் மாற்றமாக இருக்கும். இதுதான் அந்த செகண்ட் கேள்விக்குரிய விடையாக இருக்கும்.
தேர்ட் பண்ண பாருங்கடா, ஒரு முக்கோணி ஒன்று தரப்படுது. ஒரு முக்கோணி ஒன்றினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை என்ற விடயம் தெரியும். அப்ப மூன்றையும் கூட்டணும். மூணு எக்ஸாக இரண்டு எக்ஸாக எக்ஸாம நூற்றி எண்பது. இனத்தை இனத்தோட சேர்க்கும் போது எல்லாம் ஒரே இனம் என்கிறதால ஆறு எக்ஸாம நூற்றி எண்பதுண்டா ஒரு எக்ஸின் பெருமானம் முப்பது பாகை என்று கிடைக்கும். இது மூன்றாவது கேள்விக்கான விடையாக இருக்கும். நாலாவது கேள்வி, ஓர் எண்ணை, நாலாவதுல முதலாவது வினா, ஓர் எண்ணை கிட்டிய பத்திற்கு மட்டம் தட்டிய போது நூற்றி எழுபது பெறப்பட்டது. அது இருக்கத்தக்க மிகச்சிறிய முழு எண். அப்ப தெளிவாக விளங்கணும், மட்டம் தட்டப்பட்ட பெருமானம் தரப்பட்டு மிகப்பெரிய பெருமானம் மிகச்சிறிய பெருமானம் கேட்டால், மிகப்பெரிய பெருமானம் கேட்டால் மட்டம் தட்டப்பட்ட பெருமானத்தில் இருந்து நாளை கூட்ட வேண்டும். மிகச்சிறிய பெருமானம் கேட்டால் மட்டம் தட்டப்பட்ட பெருமானத்தில் இருந்து ஐந்தை கழிக்க வேண்டும். அப்ப கேட்ட கேள்வி மிகச்சிறிய பெருமானம் என்பதனால நூற்றி எழுபதுல இருந்து ஐந்தை கழிக்கும் போது நூற்று அறுபத்தி ஐந்து என்று விடை கிடைக்கும். இது ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர். அதுல உரோமிலக்கம் ரெண்டு, ரெண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஐந்தை கிட்டிய நூறுக்கு மட்டம் தட்டுக. அப்ப இது ஒன்றாம் இடத்திலக்கம், இது பத்தாம் இடத்திலக்கம், இது நூறாம் இடத்திலக்கம். நூறுக்கு மட்டம் தட்டணும் என்று சொன்னா பத்தாம் இடத்திலக்கத்தை பாருங்க, அஞ்சு அல்லது அஞ்சை விட கூட என்று சொன்னா அந்த பத்தாம் இடத்திலக்கமும் ஒன்றாம் இடத்திலக்கமும் பூஜ்ஜியமாக நூறாம் இடத்திலக்கத்துல ஒன்று கூடும். அப்ப இது சரியா போர்டர்ல இருப்பதனால ரெண்டும் பூஜ்ஜியமாகும். நூறாம் இடத்திலக்கத்துல ஒன்று கூடும், நாலு ஒன்று அஞ்சு. ஆயிரமாம் இடத்திலக்கத்துல மாற்றம் வராது. அப்ப இரண்டாயிரத்து ஐநூறு என்று வரும். ஐந்தை விட குறைவாக இருந்தாலும் பத்தாம் இடத்திலக்கமும் ஒன்றாம் இடத்திலக்கமும் பூஜ்ஜியமாகும். நூறாம் இடத்திலக்கத்துல மாற்றம் வராது. படித்திருக்கின்றோம். ஸோ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது நான்காவது கேள்விக்கு விடையாக இருக்கும். ஐந்தாவது கேள்வி, பியில் இருந்து ஒரு அமைப்பு கேள்வி ஒன்று தரப்படுது பாருங்க. எக்ஸ் ஒய் என்கிற ஒரு நேர்கோடு தரப்படுது. பி என்கிறது அந்த நேர்கோட்டுக்கு வெளிப்புள்ளி, வெளிப்புள்ளியில இருக்கு. அதற்கு செங்குத்து அமைக்க வேண்டும். அப்ப செங்குத்து எவ்வாறு அமைப்பது என்று சொன்னா பிள்ளைகள், அந்த பி என்ற புள்ளி கூடாக ஒரு நேர் நேர்கோடு வரைந்தா பிழை. அது அமைக்கிறதுக்கு ஒரு முறை ஒன்று இருக்கிறா. கவராயத்தை எடுத்துக்கொள்ளுங்க, பென்சிலை மாட்டிக்கொள்ள வேண்டும். அந்த கவராயத்தின் ஊசி பகுதியை இவ்விடத்தை நீங்க குத்தி இந்த நேர்கோடை வெட்டுற மாதிரி அந்த அளவை நீங்க எடுத்துக்கொள்ளணும். அப்ப கவராயத்தின் ஊசியை நீங்க இவ்விடத்தை ஃபிக்ஸ் பண்ணினீங்கன்னு சொன்னா அதில் பென்சில் பகுதியை நீங்க இவ்வாறு வெட்டும் போது இப்படி ஒரு வில் ஒன்று வரும்.
அந்த வில் அந்த நேர்கோடை வெட்டினா வெளிப்புறம் வெட்டினா இதை நீட்டணும், நீட்டக்குலை வெட்டுப்படும், சரிதானே? அப்ப நான் இவ்வாறு வரைந்து கொள்றேன். இரண்டு வடத்தை அந்த நேர்கோட்டை வெட்டும், வெற்ற புள்ளியை மார்க் பண்ணி இவரத்தை ஊச வைத்து கொண்டு கீழுக்கோ மேலுக்கு நீங்க என்ன செய்யணும், அந்த வில் வரையணும். நான் கீழுக்கு வரைகிறேன், எங்க புள்ளி இருக்கின்றதோ அந்த புள்ளியின் பக்கம் வில் வரையப்படுறேன். அப்ப இவரத்தை ஊச வைத்து நீங்க அளவை கூட்டலாம் அல்லது குறைக்கலாம், நீங்க கூட்டிக் கொள்ளுங்கடா. அப்ப இவரத்தை ஊச வைத்து நீங்க என்ன செய்யணும், ஒரு வில்லொன்று இப்படி வரைய வேண்டும். அதே போன்று அந்த அளவை மாற்றாமல் மற்றைய பக்கம் பெற்ற விடத்தை ஊச வைத்து கொண்டு மறுபடியும் ஒரு வில் வரையும் போது அந்த ரெண்டு விற்களும் சந்திக்கிற புள்ளியை மார்க் பண்ணி அடிமட்டத்தை டூலரை பயன்படுத்தி நீங்க ஒரு நேர்கோடு வரைந்தீங்கன்னு சொன்னா எந்த புள்ளிக்கூடாக செங்குத்து அமைக்க சொன்னானோ அந்த புள்ளிக்கூடாக அந்த நேர்கோடு போகும். அந்த நேர்கோடு தான் எக்ஸ் ஒய்க்கு வரையப்பட்ட புள்ளி பியிலிருந்து வரையப்பட்ட செங்குத்து கோடாக இருக்கும். அப்ப இந்த அமைப்பின் ஊடாகத்தான் இந்த ஐந்தாவது கேள்விக்குரிய விடையை நீங்க எழுதி கொள்ள வேண்டும். அதே போன்று ஆறாவது கேள்வி, இந்த ஆறாவது கேள்வியை பாருங்கடா, இவிடத்தை நான் நோட் பண்றேன். ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்று தரப்படுது. தசம எண்ணாக தருகன்னு சொன்னா இது ஃபர்ஸ்ட் டைம்ல செகண்ட் யூனிட்ல படிச்சிருக்கோம். வலம் இருந்து இடம் நோக்கி நான் சொல்லியிருக்கேன், ஒன்று அங்கால அதில் மடங்கு ரெண்டு, அதில் மடங்கு நாலு, இப்படி அந்த மடங்குகளாக பெருமானத்துக்கு கீழே என்ன செய்ய வேண்டும் போட்டுக்கொண்டு ஒன்றை ஒன்றால பெருக்கினா ஒன்று வரும், சகையை போட்டுக்கொள்ளுங்க. பூஜ்ஜியம் வந்தால் போட தேவையில்லை, அது பூஜ்ஜியம் ஆயிரும். ஓர் நாலு நாலு, பூஜ்ஜியம் வந்தால் போட தேவையில்லை. ஓர் பதினாறு பதினாறு, இது பூஜ்ஜியம் போட தேவையில்லை. ஓர் அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு. அப்போ இவ்வளவுத்தையும் கூட்டும் போது அந்த துவித எண்ணுக்குரிய தசம எண் கிடைக்கும். அறுபத்தி நாலும் பதினாறும் எண்பது, எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து. அப்ப எண்பத்தி ஐந்து அடி பத்து என்று வரும். இதுதான் அந்த துவித எண்ணுக்குரிய தசம எண்ணாக காணப்படும். ஏழாவது வினா, அந்த ஏழாவது கேள்வியை பாருங்க. உருவில் காட்டப்பட்டுள்ள தரவுகளுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்க. முக்கோணிகளும் நாட்பக்கல்களும் என்ற பாடம் கிரேட் எயிட்ல படிச்சிருப்பீர்கள். அங்க முக்கோணிகளினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை நூற்றி எண்பது பாகை, புறக்கோணத்தின் கூட்டுத்தொகை முன்னூற்றி அறுபது பாகை. அதே போன்று நாட்பக்களினுடைய அகக்கோணத்தின் கூட்டுத்தொகை முன்னூற்று அறுபது, புறக்கோணத்தின் கூட்டுத்தொகையும் முன்னூற்று அறுபது. அதே போன்று ஒன்பதாம் ஆண்டுல நீங்க முக்கோணி என்ற பாடம் ஒன்று இருக்கு. முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களும் புறக்கோணங்களும். அந்த பாடத்தினூடாக ஒரு தேற்றம், முதலாவது தேற்றம் அங்கதான் உருவாகின்றது. ஒரு முக்கோணத்தினுடைய ஒரு பக்கத்தை நீட்டும் போது நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் உண்டாகும் புறக்கோணமானது இந்த நூற்றி இருபத்தி ஐந்து பாகை ஆனது அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அப்ப இது செங்கோணம். அப்ப தொண்ணூறு சாக எக்ஸ் என்று வரும். அப்ப எக்ஸை கண்டுபிடிக்கணுமெண்டா தொண்ணூறு கூட்டுப்படுது, சமனுக்கு அங்கால போனா கழிப்படும். அப்ப நூற்றி இருபத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறை கழித்த எக்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்ப எக்ஸின் பெருமானம் முப்பத்தி ஐந்து பாகை என்று கிடைக்கும். இது ஒரு மெத்தட். இது தெரியாத மாணவர்கள் மற்றும் ஒரு மெதட்டூடாக செய்து கொள்ள முடியும். ஒரு நேர்கோடு நூற்றி இருபத்தி ஐந்து என்று சொன்னா, ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது என்று சொன்னா, அந்த நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்தை கழிக்கும் போது இந்த அகக்கோணம் ஐம்பத்தி ஐந்து பாகை என்று வரும். இந்த ரெண்டையும் கூட்டும் போது நூற்றி எண்பது. அதை வைத்துக்கொண்டு நூற்றி எண்பதிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்தை கழித்தா இந்த கோணம் வரும். இப்போ ஒரு முக்கோணத்தில் அகக்கோணம் நூற்றி எண்பது பாகை தானே. ஸோ தொண்ணூறு சாக எக்ஸாக ஐம்பத்தி ஐந்து சம நூற்றி எண்பது. அப்ப நூற்றி நாற்பத்தி ஐந்து சாக எக்ஸ் சம நூற்றி எண்பது கூட்டுப்படுது, அங்கால போனா கழிப்படும். அப்ப எக்ஸின் பெருமானம் முப்பத்தி ஐந்து பாக. அப்ப இந்த மெத்தட்லையும் நீங்க செய்து கொள்ள முடியும். இதே போன்று எட்டாவது கேள்வி காரணிப்படுத்துகன்னு சொன்னானா மூணு உறுப்பு வந்த கட்டாயம் நீங்கள் நான்கு உறுப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்ப எக்ஸ் வர்க்கத்துக்கு முன்னுக்கு பாருங்க, எப்பயும் பருமன் இல்லாட்டி அங்க ஒன்று இருக்கும். அப்ப இதுல தொடர்ச்சியான விடயம் நீங்க கிரேட் டென்ல படிப்பீர்கள். அப்ப உங்களுக்கு வார அந்த இருபடி கோவைகளினுடைய அந்த எக்ஸ் வர்க்கத்தின் பருமன் குணகம் வந்து எப்போதும் ஒன்று ஆகத்தான் வரும். அப்படி வரும் சந்தர்ப்பத்தில் இந்த பெருமானம் பெருக்கு தொகையாகவும் அந்த எக்ஸுக்கு முன்னுக்கு பாருங்க எந்த பெருமானமும் இல்லாட்டி ஒன்று இருக்கும், அது கூட்டுத்தொகையாகவும் இருக்கும். அப்ப பெருக்கினா நாற்பத்தி ரெண்டு வரணும், கூட்டினா ஒன்று வரணும், கூட்டினா அல்லது கழித்தா அது அதனுடைய பெயர் தான் கூட்டுத்தொகை என்று சொல்லப்படும். அப்ப ஏழும் ஆறும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஏழு தார ஆறு நாற்பத்தி ரெண்டு என்று வரும். ஏழு தார ஆறு நாற்பத்தி ரெண்டு. ஆனா பார்த்தீங்கன்னு சொன்னா கூட்டும் போது பதிமூன்று வருது, இங்க பதிமூன்று இல்லை. ஆனா கழிக்கும் போது அந்த பதிமூணு அந்த ஒன்று வருது. ஏழுல இருந்து ஆறு போனா ஒன்று. அந்த கேள்வியில ஒரு சிறு திருத்தம் என்னன்னு சொன்னா பிள்ளைகள், நீங்க அந்த கேள்வியை மாற்றிக்கொள்ளுங்க. இவ்விடத்த மறை நாற்பத்தி ரெண்டு என்றுதான் வர வேண்டும். அங்க சக நாற்பத்தி ரெண்டுன்னு போடப்பட்டிருக்கு, அதை நீங்க மாற்றிக்கொள்ள வேண்டும். சய நாற்பத்தி ரெண்டு தான் வரும். வந்ததான் உங்களுக்கு அந்த சோடிகள் அந்த காரணிப்படுத்தல் ஈஸியாக இருக்கும். அப்ப கழிக்கும் போது ஒன்று வருகின்றது என்பதனால நம்ம படித்திருக்கின்றோம் ஒன்றுக்கு பிளஸ் இன்னொன்றுக்கு மறை என்று படித்திருக்கின்றோம்.
அப்ப கூட்டுத்தொகைக்கு முன்னுக்கு சக இருப்பதனால கூடிய பெருமானத்துக்கு சக, குறைஞ்ச பெருமானத்துக்கு சய வரும். சய இருந்தா கூடிய பெருமானத்துக்கு சய, குறைந்த பெருமானத்துக்கு சக வரும். இதை பெருக்கி பாருங்கடா, மறை நாற்பத்தி ரெண்டு வருது. கூட்டி பாருங்க, நேர் ஒன்று. அப்ப எதன் சார்பாக இருக்கு? எக்ஸ். அப்ப எக்ஸை ரெண்டுக்கும் கொடுத்து போட்டு எக்ஸ் வர்க்கம் ராக சிறிய பெருமானம் மறை ஆர் எக்ஸ், அங்கே பிளஸ் ஏழு எக்ஸை போட்டு அங்கே சக நாற்பத்தி ரெண்டு என்று எழுதி கொள்றேன். விளங்கணும், மூன்று உறுப்பை நான்கு உறுப்பாக மாத்துறேன். அப்ப நீங்க இந்த ரெண்டாம் உறுப்பை மூணாம் உறுப்பை மாற்றியும் எழுதலாம், பிரச்சனை இல்லை. நான் ஓர்டர்ல எழுதி கொள்றேன். முதல் இரண்டிலையும் எக்ஸை பொதுவாக எடுத்தா எக்ஸ்ஐ ஆறு, சகண்டா சகையை போட்டு இந்த ரெண்டுலையும் பாருங்க எதை பொதுவாக எடுக்கலாம்? மணிக்கு சய நாற்பத்தி ரெண்டு, சய நாற்பத்தி ரெண்டு. அப்ப ரெண்டுலையும் எதை பொதுவாக எடுக்கலாம்? ஏழை பொதுவாக எடுத்தா மீண்டும் எக்ஸ்ஐ ஆறு என்று வரும், ஆறு என்று வரும். அதே கோவை இங்கேயும் வரும். அப்ப இரண்டினுடைய கோவை சமனாக இருந்தா எக்ஸ்ஐ ஆறு ஒரு காரணியாகவும் வெளியால வார எக்ஸும் இந்த அடைப்புக்கு வெளியால வார சக ஏழு மற்றும் ஒரு காரணியாக இருக்கு. அப்ப இதை முன்பின் மாற்றி எழுதப்பட்ட மாணவர்களுக்கு எக்ஸ் ஆக ஏழு ஃபர்ஸ்டுக்கு வரும், செகண்ட் எக்ஸ் ஐ ஆறு என்று வரும். அதுவும் சரி. அப்ப இதுல ஒரு சிறிய திருத்தம் ஒன்று மேற்கொள்ளணும். அந்த சக நாற்பத்தி ரெண்டுக்கு பதிலாக சய நாற்பத்தி ரெண்டை போட்டு கணக்கை செய்து கொள்ள வேண்டும். ஒன்பதாவது கேள்வி, உருவில் காட்டப்பட்டுள்ள தரவுகளுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை கேட்க. அப்ப இப்படி ஒரு அடையாளம் போட்டா இந்த ரெண்டு நேர்கோடும் சமாந்தரம். சமாந்தரம் என்று சொன்னா ஒத்த கோணம், ஒன்றுவிட்ட கோணம், நேய கோணங்கள் உங்களுக்கு வரும் என்பது தெரியும். ஒன்றுவிட்ட கோணம் Z வடிவம், ஒத்த கோணம் எஃப் வடிவம், பானா வடிவம்ங்கிறது நேய கோணம் என்று படித்திருப்பீர்கள். அப்ப இதுக்கு நான் இப்படி Z வடிவத்தை இப்படி வரைஞ்சா இந்த இடமும் இந்த இடமும் சமனாக இருக்கும். அப்ப இந்த இடத்தை இலகுவாக கண்டுபிடிக்கலாம். ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது பாகை என்பதனால தொண்ணூறு நாற்பது நூற்றி முப்பதுண்டா இந்த இடம் வந்து ஐம்பது பாகையாக இருக்கும். அப்ப இது ஐம்பது பாகண்டா எக்ஸ் எத்தனை பாகை? ஐம்பது பாகை. காரணம் அது ஒன்று விட்ட கோணம். அப்ப இந்த மெதட்டூடாக இந்த கேள்விக்குரிய விடையை கண்டுபிடிக்க முடியும். பாருங்க, ஒரு தசம எண் ஒன்று தரப்படுது. நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து மூன்று ஆறு எட்டை இரண்டாம் தசமதானத்திற்கும் கிட்டிய முழு எண்ணிற்கும் மட்டம் தட்டுக. அப்ப முதலாவது பாருங்கடா, இரண்டாம் தசமதானம் என்று சொன்னா இதுதான் முதலாம் தசமதானம், இது இரண்டாம் தசமதானம். அப்ப இரண்டாம் தசமதானத்துக்கு மட்டம் தட்ட வேண்டும் என்று சொன்னா மூன்றாம் தசமதானத்தை பார்க்க வேண்டும். அந்த மூன்றாம் தசமதானம் ஐந்து அல்லது ஐந்தை விட கூடுதலாக இருந்தால் அதன் வலப்பக்கம் இருக்கிற தசமதானங்களும் பூச்சியமாக இரண்டாம் தசமதானத்தில் ஒன்று கூடும்.
இது ஐந்தை விட குறைவாக இருந்தால் அந்த ரெண்டும் பூஜ்ஜியமாக இதில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது என்கிறத புரிந்து கொண்டீங்கன்னா முதலாவது கேள்விக்கு ஆன்சர் இது ஆறு, அஞ்சோட கூட. அப்போ ரெண்டாம் தசமதானத்தில் ஒன்று கூடும். அப்போ நான்கு ஐந்து நான்கு, அந்த பூஜ்ஜியம் போட வேண்டிய அவசியம் இல்லை, போட்டாலும் சரி. அப்போ நாற்பத்தெட்டு தசம் ஐந்து நான்கு என்று வரும். செகண்ட் கேள்வி கிட்டிய முழு எண்ணுக்கு மட்டம் தட்ட சொன்னா தசத்துக்கு வலப்பக்கம் வார முதலாம் இலக்கத்தை மட்டும் பார்த்தா போதும். அந்த முதலாம் இலக்கம் முதலாம் தசமதானம் அஞ்சு இல்லாட்டி அஞ்சை விட கூட இருந்துச்சுன்னு சொன்னா எல்லாம் பூஜ்ஜியமாகும், முழு எண்ணில ஒன்று கூடும். அஞ்சோட குறைவாக இருக்கும் என்று சொன்னா எல்லாம் பூஜ்ஜியமாகும், இதுல மாற்றம் வராது. அப்ப சரியா போர்டர்ல இருக்குங்கிறதால எல்லாம் பூஜ்ஜியமாகும், இங்க ஒன்று கூடும். அப்ப நாற்பத்தி ஒன்பது என்று அந்த கிட்டிய முழு எண் கிடைக்கும். இதே போன்று பன்னெண்டாவது கேள்வியை பாருங்க. வெளிநாட்டு நாணயம் என்ற பாடம் படித்திருப்பீர்கள். சிங்கப்பூர் டொலர் ஒன்றின் இலங்கை ரூபா நூற்றி பதினெட்டு என்று சொல் சொல்லப்படுது. நாளொன்றில் இருநூறு சிங்கப்பூர் டொலர்களை நாணய மாற்றம் செய்யும் ஒருவருக்கு கிடைக்கும் இலங்கை ரூபாவின் பெறுமதி கேட்டா ஒரு சின்ன விடயம்னா ஒரு சிங்கப்பூர் டொலர் நூற்றி பதினெட்டுண்டா இருநூறு சிங்கப்பூர் டொலர் எவ்வளவு என்று கேட்கணும். அப்ப நூற்றி பதினெட்டு இருநூறால பெருக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டால பெருக்குவோம். எட்டு ரெண்டு பதினாறு, ஒன்று மிச்சம். அப்ப மூன்று ஓ ரெண்டு ரெண்டு, அப்ப விட்டு அந்த ரெண்டு சைபரையும் சேர்த்தா இலங்கை ரூபாவின் படி இருபத்தி மூவாயிரத்து அறுநூறு என்று கிடைக்கும். இது பன்னெண்டாவது கேள்விக்கு விடையாக இருக்கும். பதிமூன்றாவது கேள்வி, ஆறு தசம் பூஜ்ஜியம் இரண்டு மூன்று தர பத்தின் நான்காம் அடுக்கினை சாதாரண வடிவில் தருக. அப்ப இது விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் காணப்படுகின்றது. அப்ப விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் இருக்கிறத சாதாரண வடிவத்துக்கு மாற்றணும் என்றா இது பத்தினுடைய நேர் நாலு நேர் அடுக்கு வருது. அப்ப நாலாம் அடுக்குன்னு சொன்னா தசத்திலிருந்து நாலு இலக்கம் வலப்பக்கம் நகர்த்தணும், மறை வந்தா இடப்பக்கம் நகர்த்தணும் என்று படிச்சிருக்கோம். அப்ப இது நேர் நான்குங்கிறதால அப்ப நான்கு இலக்கம் என்றா பத்தாயிரம், பத்து அந்த ஒன்றோட நாலு சைபர் வரக்கூடிய பெருமானம் பத்தாயிரம். அப்ப இந்த பூ இந்த தசமை என்ன பத்தாயிரத்தால பெருக்கணும். அதனுடைய கருத்து தான் நாலு தசமதானம் தசத்திலிருந்து வலப்பக்கம் நகர்த்தணும் என்று சொல்றேன். அப்ப இங்க மூணே மூணு இலக்கம் இருப்பதனால அதை நகர்த்தும் போது முழு எண்ணாக மாறும். அப்ப மூணுக்கு மூணு சைபர் வெட்டுப்படும் நகர்த்தும் போது.
மீதமாக ஒரு பூச்சியம் இருக்கு. நகரத்துறதுக்கு பெருமானம் இல்லைன்னு சொன்னா அந்த பூச்சியத்தை சேர்க்கும் போது அறுபதாயிரத்து இருநூற்று முப்பது என்ற பெருமானம் கிடைக்கும். சில நேரம் இதை தந்து போட்டு விஞ்ஞான முறை குறிப்பீட்டில் கேட்டால் இந்த வடிவத்தில் விடை கிடைக்கும். ஸோ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மட்ட விஞ்ஞான முறை குறிப்பீடும் மட்டம் தட்டலும் என்ற பாடத்தினூடாக படித்திருக்கின்றோம். அந்த பாடத்தை நீங்கள் ரிப்பீட் பண்ணி பாருங்க, புரியும். அடுத்ததை பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒரு படம் ஒன்று தரப்படுது. எக்ஸின் பெருமானம் கேட்டுக்கொள்றான். தெளிவாக விளங்கிக் கொள்ளணும்னா இது தொண்ணூறுன்னு சொன்னா இந்த இடமும் தொண்ணூறாக இருக்கும். ஒரு நேர்கோடு நூற்றி எண்பது பாகை என்பதனால அந்த விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே ஒரு தேற்றம் ஒன்று சொன்னேன். இப்ப நீங்க இந்த முக்கோணி எடுத்தீங்கன்னு சொன்னாடா இந்த பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் நூற்றி பதினைந்து பாகையானது சமன் அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த தொண்ணூறையும் அந்த நாற்பதையும் கூட்டி வாரத்துக்கு சமன். ஆனா இவ்விடத்தை நான் போட்ட பெருமானம் பிழை, இது செங்கோணம் இல்லை, எக்ஸ் என்று தாரான், எக்ஸ் என்று தாரான். அப்படி எக்ஸ் என்று தரக்கோல அப்ப இந்த நேர்கோடை வைத்து தான் நீங்க இந்த இடத்துல வார கோணத்தை கண்டுபிடிக்கணும். அப்ப நூற்றி எண்பதுல இருந்து நூற்றி பதினைந்தை கழிப்பீங்கன்னு சொன்ன இந்த இடம் வந்து அறுபத்தி ஐந்து பாகை என்று வரும். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன இந்த முக்கோணிக்கு பக்கம் ஒன்றை நீட்டி பார்க்காம இப்ப எக்ஸினுடைய பெருமானம் கேட்டதால இந்த முக்கோணி எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பக்கத்தை நீட்டும் போது உண்டாகும் புறக்கோணம் எக்ஸ் ஆனது அதன் அகத்துக்கு எதிரே உள்ள இந்த ரெண்டு கோணத்தையும் நாற்பதையும் அறுபத்தி ஐந்தையும் கூட்டி வாரத்துக்கு சமன். அப்ப நூற்றி ஐந்து பாகை என்று கிடைக்கும். அப்ப எக்ஸினுடைய பெருமானம் நூற்றி ஐந்து பாகை. அடுத்த கேள்வியை பாருங்கடா, கணி கருவி சம்பந்தமான ஒரு வினா, பதினைந்தாவது கேள்வி. ஃபர்ஸ்ட்டுக்கு ஒன் என்கிற சாவியை அடிக்க வேண்டும். அதன் பிறகு பாருங்கடா அஞ்சு, அதன் பிறகு மூன்று என்ற கீ அடிபடுது. பிறகு சி என்ற ஒரு கீ ஒன்று அடிபடுது. சி என்று சொன்ன கிளியர், அதை வந்து ஏற்கனவே அடிக்கப்பட்ட இந்த ஐம்பத்தி மூன்று நான் கிளியர் பண்ண போறேன்னா பூச்சியமாக்க போறேன். பூச்சியமாக்கி மறுபடியும் சரியான பெருமானம் எது அடிபடுது என்று சொன்னா அதன் பிறகு பாருங்க அஞ்சு என்கிற ஒரு தடவையும் அடுத்தது நான்கு என்கிறதும் அடிபட்டு அதை என்ன செய்து கொள்ள போறோம் என்று சொன்னா வகுக்க போறோம். எதனால வகுக்க போறோம் என்று சொன்னா மூன்றால. அப்படி வகுத்தா என்ன விட வரும் என்கிறத இந்த இடத்துல உங்களுக்கு கேட்டுக்கொள்றேன். அப்ப இது வந்து வரா, இது பிழையாக அடிபட்டிருக்கு என்கிறதால தான் சிஎஃப் போட்டிருக்கான். அதன் பிறகு சரியான பெருமானம் ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி நாலு மூன்றால பிரித்தீங்க என்று சொன்னா என்ன விட வரும் என்று கேட்கான். அந்த வரக்கூடிய விடையை இந்த பெட்டிக்குள்ள போட வேண்டும், பதினெட்டு என்று வரும். அதுல கொஞ்சம் பிள்ளைகள் தெளிவாக இருக்கணும். அவ சி என்று சொன்னா கிளியர். அப்ப ஏற்கனவே அடிக்கப்பட்ட பெருமானத்தை நாம கிளியர் பண்ண போறோம். அப்ப அடிக்கப்பட்ட பெருமானம் ஐம்பத்தி மூணு. அந்த ஐம்பத்தி மூணை கிளியர் பண்ண கூட அது ஜீரோவாக மாறும். அதிலிருந்து அந்த எதை அடிக்கணுமோ அந்த பெருமானம் உங்களுக்கு தரப்படுது ஐம்பத்தி நான்கு. என்ன செய்து கொள்ள வேண்டும்? வகுக்க வேண்டும். எதனால் வகுக்க வேண்டும்? மூன்றால் வகுக்க கூட நம்ம சமன் கீ அடிக்கும் போது அதனுடைய விடையாக பதினெட்டு பெறப்படும். இப்ப பதினாறாவது கேள்வி, ஒரு தசம எண் ஒன்று தரப்படுது. விஞ்ஞான முறை குறிப்பீட்டுக்கு மாத்தணும் என்றா விஞ்ஞான முறை குறிப்பீட்டினுடைய பொதுவான வடிவம் ஏ தர பத்தினின். இந்த ஏ எப்படி இருக்கணும் என்று சொன்னா ஒன்று அல்லது ஒன்றோட பெரிசாகவும் பத்தை விட சிறியதாகவும் இருக்க வேண்டும். தசத்துக்கு இடப்பக்கம் வார அந்த ஃபர்ஸ்ட் முதலாவது இலக்கம் ஒன்று அல்லது ஒன்றோட பெரிது பத்தோட சிறிய சிறியதாக இருக்கணும் என்று சொன்னா இந்த தசத்துக்கு இடப்பக்கம் வார பெருமானத்தை பாருங்க, ஒன்றை விட குறைவு. அப்ப அது ஒன்று அல்லது ஒன்றோட பெருசு பத்தோட சிறியதாக இருக்கணும் என்று சொன்னா இந்த தசத்தை எங்க நகர்த்தணும் என்று அஞ்சுக்கும் எட்டுக்கும் இடையில கொண்டு வரணும். ஸோ அப்ப அஞ்சு தசம் எட்டு தர முன்னுக்கு பூஜ்ஜியம் போட தேவையில்ல, பெருமதி இல்லை. பத்தின் அடுக்க போட்டு எத்தனை தசமதானம் நம்ம வலப்பக்கம் நகர்த்துறோம்? மூன்று தசமதானம். அப்ப தசத்தை வலது பக்கம் நகர்த்தினா மறையில வரும். எத்தனை இலக்கம் நகர்த்துறோம்? மூன்றுங்கிறதால மறை மூன்று. தசத்தை இடது பக்கம் நகர்த்தினா நேர் என்று வரும். அதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. அப்ப இந்த பெருமானத்தினுடைய விஞ்ஞான முறை குறிப்பீடு அஞ்சு தசம் எட்டு தர பத்தின் மறை மூன்று என்று வரும். அதே போன்று ஒரு சூத்திரம் தரப்படுது. அதில் பிரதியிடல் சம்பந்தமான கேள்வி. எஃப்க்கு தொண்ணூற்றி ஐந்தாம் சியின் பெருமானம் கேட்கணும். அவ சி சமன் ஐந்தின் கீழ் ஒன்பது, எஃப்க்கு தொண்ணூற்றி ஐந்திலிருந்து முப்பத்தி ரெண்டா கழிக்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு அடைப்பை செய்து கொள்ள வேண்டும், தர இருக்கும். அவ தொண்ணூற்றி ஐந்திலிருந்து முப்பத்தி ரெண்டா கழித்தா அறுபத்தி மூன்று என்று வரும். எப்பொழுதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே ஒன்று இருக்கும் என்பதனால ஒன்பதையும் அறுபத்தி மூன்றையும் ஒன்பதால சுருக்கலாம். ஒரு முறை ஏழு முறை என்று வரும். அப்ப ஐந்தை ஏழால் பெருக்கும் போது சியினுடைய பெருமானம் முப்பத்தைந்து என்று வரும். இலகுவாக இந்த கேள்விகள் செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று பதினெட்டாவது கேள்வி, முக்கோணியொன்றின் மூன்று கோணங்கள் ஒன்று மூன்றுக்கு ஐந்து எனும் விகிதத்தில் உள்ளதாயின் அதன் மிகப்பெரிய கோணத்தின் பருமன். இப்படி ஒரு விகிதத்துல கேள்வி வரக்கோல நமக்கு எந்த வகையான முக்கோணி என்று தெரியாது. அதுக்கு நீங்க ஒரு சாதாரணமாக இப்படி ஒரு முக்கோணியை வரைந்து விகிதத்தில் கேள்வி வரும்போது ஒரு தெரியா கணியத்தால நீங்க பெருக்க வேண்டும். எல்லா பெருமானத்தையும் தெரியா கணியத்தால பெருக்கும் போது எக்ஸால பெருக்குவோம். ஒரு எக்ஸ், மூன்று எக்ஸ், ஐந்து எக்ஸ் என்று வரும். அப்போ ஒரு இடத்தை எக்ஸை போடுங்க, மற்ற இடத்தை மூணு எக்ஸ், மற்ற இடத்துல ஐந்து எக்ஸை போட்டு ஒரு முக்கோணத்தில் அகக்கோணம் எத்தனை பாக? நூற்றி எண்பது. அப்போ மூணையும் கூட்டுவோம். எக்ஸாக மூணு எக்ஸாக ஐந்து எக்ஸ் சமன் நூற்றி எண்பது. கூட்டும் போது ஒன்பது எக்ஸ் சமன் நூற்றி எண்பது. அப்போ ஒரு எக்ஸின் பெருமானம் இருபது பாகை என்று வரும். ஆனா கேட்ட கேள்வி மிகப்பெரிய கோணத்தின் பருமனை கேட்கான். அப்ப மிகப்பெரிய கோணத்தினுடைய பங்கு அஞ்சு எக்ஸ். அப்ப ஒரு எக்ஸ் இருபது என்று சொன்னா அஞ்சு தர இருபது நூறு பாகை என்று கிடைக்கும். அப்ப மிகப்பெரிய கோணத்தினுடைய பெருமானம் நூறு பாகை என்று வரும். அடுத்த கேள்வி, நீங்க பாகை மானியை பயன்படுத்தி அறுபது பாகை கோணத்தை அமைக்க வேண்டும். ஏபிசி அறுபது பாகை எனும் கோணத்தை அமைக்குகன்னு சொன்னா நீங்க பாகை மானியை பயன்படுத்தாமலும் வரையலாம். அதை தான் கேட்டுக்கொள்றான். அப்போ ஒரு நேர்கோடு தந்து போட்டு ஏ பி சி, அப்ப பி என்ற எழுத்துல தான் அறுபது பாக அமைக்கணும். இது ஏ, இதுதான் பி என்று தரப்படுது. அப்ப இதுக்கு ஒரு மெத்தட் ஒன்று இருக்கு பிள்ளைகள், தெளிவாக பாருங்க. கவராயத்தை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். பியில நீங்க என்ன செய்யணும், கவராயத்தின் ஊசி பகுதியை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய தூரத்தில் எடுத்து ஒரு அரை வட்டம் ஒன்றை நீங்க வரைந்து கொள்ளுவீங்க. அரை வட்டம் ஒன்றை வரைந்து கொள்ளுங்க. அப்ப இவரத்தை அறுபது பாக அமைக்கணும் என்று சொன்னா அறுபது பாக ஒரு கூறுங்கோணம். அப்ப வலது பக்கம் அறுபது பாக அமைக்கணும் என்று சொன்னா நீங்க வரைந்த இந்த அரை வட்டம் அந்த நேர்கோட்டை இடது பக்கம் வெட்டும். அப்ப இடது பக்கம் வெற்ற வட்டத்தை நீங்க என்ன செய்யணும், மார்க் பண்ணுங்க. அந்த மார்க் பண்ற புள்ளியை நீங்க ஆஹ் கண்டுபிடித்து விட்டு அவடத்துல நீங்க என்ன செய்யணும், கவராயத்தின் ஊசியை குத்தணும். அப்ப எந்த தூரத்துல பீல வச்சு அரைவட்டம் வரைந்தீங்களோ அந்த தூரத்தை மாற்றாமல், அப்படி மாறினா திருப்பி அளவெடுத்து கொள்ளுங்க. அளவெடுத்து இவரத்தை ஊச வைத்து மறுபடியும் என்ன செய்யணும், வரைந்த இந்த அரைவாட்டுல ஒரு வில் ஒன்று வரும். அப்படி கோடு வரைந்தா ஒரு கோட்டுல வில்லுல இந்த வில்லின் நீளத்துல ஒரு விற்கள் வெட்டப்படும். அந்த விற்கள் வெட்டப்படுற புள்ளியை மார்க் பண்ணி பியையும் அந்த புள்ளியையும் இணைக்கும் போது இந்த இடம் எத்தனை பாகையாக இருக்கும் என்று சொன்னா அறுபது பாகை. அப்ப எவ்விடத்தையாவது ஒரு இடத்த நீங்க டொட் வச்சு அதை சி என்று மார்க் பண்ணணும். அப்ப ஏபிசி என்கிற ஒரு கோணம் அறுபது பாகையாக உடைய ஒரு கோணம் ஒன்று கிடைக்கும். நீங்க அமைப்பு என்ற பாடத்துல படித்திருப்பீர்கள் எவ்வாறு அறுபது பாகை அமைத்துக் கொள்வது, நூற்றி இருபது பாகை, நாற்பத்தி ஐந்து, தொண்ணூறுலாம் படித்திருப்பீர்கள். ஸோ கவராயத்தை மாத்திரம் பயன்படுத்தி பாகை மானியை பயன்படுத்தாம எவ்வாறு வரைவது என்ற பாடம் ஒன்று இருக்கு, அதனூடாக படித்திருப்பீர்கள். கடைசி கேள்வியை பாருங்க, அதுல இருபதாவது ஒரு கேள்வி. ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று தரப்படுது.
பிஏ அடுத்தது பாருங்க எட்டு இருக்கு. கேள்வி என்னன்னு சொன்னா தரப்பட்டுள்ள முக்கோணத்தில் பைதகரசின் தொடர்பினை ஏ கமா பி கமா எட்டு சார்பில் தருக. இப்ப பைதகரசின் தொடர்பு எங்க பயன்படுத்தணும் என்று சொன்னா செங்கோண முக்கோணிக்கு மாத்திரம்தான் பயன்படுத்தணும். அவர் என்ன சொல்றாருண்டா, செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் செம்பக்கம், அதுக்கு ஒரு சதுரத்தை வரைகிறார். ஏனைய ரெண்டு பக்கங்களுக்கும் சதுரத்தை வரைந்து அதுக்கு ஒரு ஈக்குவேஷனை உருவாக்குகின்றார் என்ற விடயத்தை படிச்சிருக்கோம். அப்ப நீங்க நேரடியாக தொடர்பு எப்படி எழுதலாம் என்று சொன்னா செங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் செம்பக்கம், அந்த செம்பக்கத்தின் பெருமானம் எட்டு என்று சொன்னா அதை வர்க்கிக்க வேண்டும், எட்டின் வர்க்கம், அதான் பரப்பளவு. ஏனைய இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமன். அப்படி என்றா ஏ வர்க்கம் சக பி வர்க்கம் அல்லது பி வர்க்கம் சக ஏ வர்க்கம், இங்க எப்படியும் போடலாம். இதுதான் நாம் கேட்ட தொடர்பு. எட்டின் வர்க்கம் சமன் ஏ வர்க்கம் சக பி வர்க்கம் என்று விடை கிடைக்கும். அப்ப இவ்வளவுதான் இறுதியாக அனுப்பப்பட்ட அந்த ஒன்று தொடக்கம் இருபது வரையான கேள்வி பகுதிக்கான விளக்கம் பிள்ளைகள். ஸோ இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் நீங்கள் தெளிவாக விளங்கி இதே போன்ற அமைப்பில் தான் உங்களோட செகண்ட் டைம் பரீட்சை வினாக்கள் அமையும். ஸோ தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்த வகுப்பில் இந்த வினாத்தாளுக்குரிய வினாத்தாளில் இடம்பெற்ற பார்ட் டூ கேள்விகளை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.